ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் வாழ்வில் பெறுகின்ற அனைத்தும் அந்த அன்னை சாம்பவியினாலே கிடைக்கிறது என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனகமும் காரிகையாமே. காணும் பொருளும் கருதிய தெய்வமும், நம் கண்ணெதிரே காணுகின்ற அத்தனை பொருட்களும் நம் உள்ளத்துக்குள்ளே எண்ணி துதிக்கின்ற அந்த இறைவன், பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் போற்றுதலுக்குரிய வழிபாடு தலங்களும் அந்த புனிதம் நிறைந்த தீர்த்தங்களும் உணர்வும் உறக்கமும் ஆக உண்ணுகின்ற உணவு, அறிகின்ற உணர்வு, அடைகின்ற உறக்க நிலை இவைகளோடு காணும் கனவும் காரிகையாமே, தானே வந்து சேர்கின்ற பொன் பொருள் சேர்க்கை இவை அனைத்தும் அன்னை சாம்பவியின் அருளாலேயே அடையப்பெறுவதாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனவும் காரிகையாமே. கண்ணெதிரே காணப்படுகின்ற பொருட்களும் உள்ளத்துக்குள்ளே எண்ணி துதிக்கின்ற இறைவனும் போற்றுதற்குரிய வழிபாடு தீர்த்தங்களும் புனிதம் நிறைந்த தீர்த்தங்களும் உண்ணுகின்ற உணவு, அறிகின்ற உணர்வு, அடைகின்ற உறக்கம், நாம் அடைகின்ற பொன் பொருள் சேர்க்கை இவை அனைத்தும் அன்னை சாம்பவியின் அருளாலேயே கிடைக்கிறது என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.